வணக்கம்டா மாப்ள, தேனியிலிருந்து.
வணக்கம் தான் மாமனார், நான் ஸ்ரீலங்கா கிண்ணியாவில் உன் மருமகன் ஆசிக்கு சொல்லு.
இவர் யாருன்னு தெரியுமில? இன்ஃபார்ம்.
யாருடா இன்ஃபார்மரு?
இன்ஃபார்மர் ஒரு.
யாரு ஆமா, என் பேர் வந்து இன்ஃபார்மர்ல ஆமா இருப்பேன்.
இல்ல, அவன் இர்ஃபான் இல்ல, இர்ஃபான்.
அவன் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல என்னத்தையா தின்றுட்டு நெட்ல வீடியோ பிடிச்சி போட்டுக்கிட்டே இருப்பானா.
என்ன ஹோட்டல் இல்லைங்க, ஹோட்டல்.
அதுவாச்சும் என் பயிலெல்லாம் சேர்ந்து இருப்பேன் அப்படின்னு பட்ட பேர் வச்சு விட்ருக்காங்க.
என்னல இர்ஃபான்னு சொல்லுவ? இர்ஃபான் இல்லையே, இர்ஃபான் வெளுப்பேன்.
பயில சொன்னான் ஆமா, நீ வாட்டுக்குள்ள இன்ஃபார்மர் இன்ஃபார்மர்னு எங்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கியா ஆமா? என்ன ஆமா, என் பேர் இன்ஃபார்மர்ல இருப்பேன், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ஆமா.
என்ன மாமா, நான் கதைச்ச கதையில இந்த யூடியூபே சும்மா தலை தலைன்னு ஆடுதுல. இன்ஃபார்மர் இல்லைய, இன்ஃபார்மர் இல்லையா, அவன் யூடியூப் செலிபிரிட்டி இர்ஃபானு.